அரஃபாவுடைய மைதானத்தில் அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுன் நமிராவாகும். இந்த மஸ்ஜிதுக்கு 6 மினாராக்களும் 3 குப்பாக்களும் உள்ளன. ஒரே நேரத்தில் 3.5 லட்சம் மக்கள் தொழ முடியும். வருடத்திற்கு ஒருமுறை துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை 9வது நாள் இந்த மஸ்ஜித் திறக்கப்படும். அன்றைய நாளையில் இமாம் லுஹரையும் அஸ்ரையும் சுருக்கிச் சேர்த்து தொழுதுவிட்டு ஒரு ஹுத்துபா பேருரையை நிகழ்த்துவார். 3 அதான்களுக்காகவும் 2 தொழுகைகளுக்காக வேண்டி மாத்திரமே இந்த பள்ளிவாயல் திறக்கப்படும். பின்னர் இந்த பள்ளிவாயல் முழு வருடமும் மூடப்பட்டே இருக்கும். இந்த மஸ்ஜிதின் ஒரு பகுதி அரஃபாவுடைய எல்லைக்கு வெளியே இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகள் இதனை கவனத்தில் வைத்து எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தரிப்பது சிறந்ததாகும்.